பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரை நாம் மீட்டு விட்டு இந்த போர் நிறுத்தம் வந்திருந்தால் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கலாம். இருந்தாலும் இராணுவ தளபதிகள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை வந்து நம்ம ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். காரணம், அவர்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். இந்நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் வந்து ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க இந்தியாவுக்கு, நிறுத்திடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முன்னாடியெல்லாம் எவ்வளவு சண்டை போட்டாலும் கண்டுக்க மாட்டான். அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் வருஷ கணக்கில் சண்டை நடந்துக்கிட்டு இருந்தது. உலகத்தில் எவனும் கண்டுக்கலை. ஆனால் இன்றைக்கி எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தரை நம்பி இன்னொருத்தர் இருக்கான். வர்த்தகம் இன்னொரு நாடு, போர் வந்தால் போச்சே பெட்ரோல் பஞ்சம் வந்துருமேன்னு பயப்படுறான். போர் வந்தால் போச்சே விலைவாசி ஏறிடுமேன்னு பயப்படுறான். போர் வந்தால் வர்த்தகம் பாதிக்குமே, இப்போ சைனா பயப்படுறான், இவங்க போர் செஞ்சிங்கன்னா நம்ம வர்த்தகம் போயிருமேடான்னு. அமெரிக்கா பயப்படுறாங்க. இவங்க இந்தியா பெரிய நாடு, பெரிய வர்த்தகம் நடக்குது, போர் வந்தால் பாதிக்குமென்னு ஒவ்வொருத்தரும் பயப்பட ஆரம்பித்து இந்தியாவிற்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து கொண்டு இருக்காங்க. நிறுத்திடுங்க.